கந்தசாமி திருநெல்வேலி தேய்பிறை அஷ்டமி பற்றி பற்றி சொல்லவும்னு போட்டிருக்காங்க. அதாவது தேய்பிறை அஷ்டமி வந்து பை பைரவருக்கு உகந்த நாளாக இருக்குது. அன்னைக்கு என்ன நிகழ்வுகள், இறை சூட்சம நிகழ்வுகள் நடை, அந்த அந்த தேய்பிறை அஷ்டமிக்கு உள்ள அந்த சிறப்பு என்ன, அப்படி தானே அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க.
பிரபஞ்சம் முழுவதும் உலா வருகின்ற அற்புதமான பஞ்சபூத சக்திகள் யாவற்றையும் ஒரு சக்தி நிலையாய் சிவசக்தி நிலையாய் கொண்டு அமர்ந்த பிரபஞ்ச மகாசபையில், மகாசபைக்கு நாமம் பிரபஞ்ச மகாசபை என்ற அந்நிலை தாரை வார்க்கப்பட்டதே. பஞ்சபூதங்கள் கட்டுப்பட்டு கட்டுப்பாடோடு கட்டுப்பட்டு அமர்ந்திருக்கக்கூடிய அற்புத சபை இதுவென்ற காரணத்தால் பிரபஞ்ச மகா சபை என்ற நாமத்தினை அகத்தியன் சிவத்தின் திருவடியிலிருந்து அனுமதி நல்கி அனுமதி வினவி பெற்று வழங்கிய இச்சபையின் ஆசானுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக.
நிலவு நிலவின் நிலை அது முழு நிலவாய் காட்சியளிக்கின்ற பொழுதும் அது ஒவ்வொரு நாட்களும் தன்னுடைய வடிவம் தன்னை குறைத்து ஒவ்வொரு நாளும் தன் வடிவம் தன்னை குறைத்து பிறை என்கின்ற அற்புதமான இத்தகைய தத்துவம், தான் காண்கின்ற பிறை என்ற தத்துவம் முழு நிலவிலிருந்து படிப்படியாக குறைகின்ற பொழுது ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று வருகின்ற பதினைந்து தினங்களுமே ஒவ்வொரு பிறையாக காட்சியளித்து அதற்கு ஒவ்வொரு திதியாக நாமமிட்டு அற்புதமாய் வருகின்ற எண்ணாம் திருநாளாக அது தேய்ந்து வருகின்ற பிறை தேய்ந்து வருகின்ற அஷ்டமி திருநாள் என்று வழங்கும் என் திருநாள் என்னாம் திருநாள். அந்நாளின் மகத்துவம் என்ன, தேய்பிறை அஷ்டமியின் மகத்துவம் என்ன என்று வினாவிய சபை தொடர்பாளனே சீடனே அகத்தியன் சபையில் பதினெண் சித்தர்களின் சார்பாக அகத்தியன் நல் ஆசி வழங்கி ஒன்றாக அமர்ந்திருக்கும் பாம்பாட்டி விஸ்வாமித்திரன் யாவரும் இத்தகைய வினாவிற்கு உள்ளிருந்து உள்ளிருந்து விடைகள் பகிர்வதற்குரிய அற்புதமான ஆவலில் உள்வருகின்ற பொழுது அகத்தியன் அவர்கள் வடிவம் தாங்கி யாம் விடையளிக்கின்றோம்.
அஷ்டமி திதி என்பது இப்பூவுலகை கட்டி காத்து முதுபெரும் மூர்த்திகளிலே அற்புதமான மும்மூர்த்திகள் ஒருவனான ஆற்றல் கொண்ட பரந்தாமன் அவதரித்த திதியாக இத்திதி கொண்டாடப்பட்டு வணங்கி வருகின்ற நற்காலங்கள் நற்காலங்கள் நடைபெறுகின்ற பொழுது அக்காலம்தனிலே அஷ்டமி திதியென்று பரந்தாமனுடைய ஆற்றலும் சிவபெருமானுடைய பேராற்றலின் மூலமாக பகிரப்பட்டு ஒரு பிரம்மாண்ட ஆற்றல் கொண்ட கால பைரவனுடைய நற்கால பைரவனுடைய அது நற்கால பைரவனாக உருவெடுத்து ஆற்றலாய் அத்திதி நன்னாளிலே தேய்பிறை அஷ்டமி அன்று அவ்வாற்றலை வணங்கக்கூடிய நல்நிலை இகலோகத்தில் நடந்து வருகின்றது. அவ்வாறு பரந்தாமனுடைய பேராற்றல் உள் புகுகின்ற பொழுதும் அற்புதமாய் சிவத்திலிருந்து பெறப்பட்ட பேராற்றல் கொண்ட பைரவனுடைய கால பைரவனுடைய ஆற்றலும் ஒன்றாக இணைந்து பல்வேறு சிவ ஆலயங்களிலும் சிவத்தலங்களிலும் பைரவனுக்கு அன்றைய நன்னாளிலே அவனுக்கு முன்பாக வேண்டுதல் வைத்து வணங்கி தவம் இருந்து விளக்குகள் ஏற்றி அகவிளக்குகள் ஏற்றி அற்புதமாய் வணங்குகின்ற பொழுது, தவம் இருக்கின்ற பொழுது அவரவர்களுடைய வினைகள் படிப்படியாக களைந்து வருகின்றது என்கின்ற இகலோகத்தில் நடந்து வருகின்ற ஒரு நிலை. அவ்வாறு தேய்பிறை அஷ்டமி அன்று கால பைரவனுக்கு விளக்கிட்டு வணங்குகின்ற பொழுது கால பைரவனுடைய அற்புதமான ஆற்றலோடு பரந்தாமனுடைய ஆற்றலும் பைரவனுடைய முதுபெரும் ஆற்றலான சிவத்தின் ஆற்றலும் ஒன்றாக இணைந்து அவர்களுக்கு நல்நிலை நல்வழி காட்டுகின்றது. அது எவ்வாறு எவ்வாறு பிறை படிப்படியாக படிப்படியாக தேய்ந்து வருகின்றதோ நம் கண்களில் தெரிகின்றவாறு, எவ்வாறு நிலவானது தேய்ந்து வருகின்றதோ அவ்வாறு அவரவர்களுடைய வினை நிலைகள், அவரவர்களுடைய கர்ம வினைகள் என்பது படிப்படியாய் குறைந்து அவர்களுக்கு அன்றைய நன்னாளிலே அது எத்தகைய குறையாக இருந்த பொழுதும், உடல் ரீதியான குறையாக இருந்த பொழுதும், மன ரீதியான குறையாக இருந்த பொழுதும், பொருளீட்டல் நிலைதனில் தான் இழந்திட்ட அத்தகைய குறையாக இருந்த பொழுதும், அத்துணை நிலைகளையும் ஒன்றாக வடிவமைத்து ஒரு நிலையாய் அவன் முன் தவம் இருக்கின்ற பொழுது ஆற்றலாக அன்றைய நிலை, அன்றைய நாள், அன்றைய நிலை படிப்படியாய் ஒவ்வொரு அஷ்டமி திதிகளிலும் அவர்கள் அமர்ந்து தவம் இருக்கின்ற பொழுது அந்நிலை மாறுகின்றது என்பது இகலோகத்தில் நடந்து வருகின்ற ஒரு பெருமகா ஐதீக நிலை. அது உண்மை. அது எவ்வாறு நடந்து வருகின்றது என்பதை அகத்தியன் உரைத்தோம். அது எப்பொழுது நடைபெறும் என்பதையும் அகத்தியன் உரைக்கின்றோம். ஆற்றலாக தேய்பிறை அஷ்டமி என்று கால பைரவனுக்கு விளக்கிட்டு தவமிருந்து வேண்டுகின்ற பொழுது யாம் உரைத்தவாறு அகத்தியன் பல்வேறு சச்சங்க நிகழ்வுகளில் உரைத்தவாறு பிரபஞ்சத்திற்கு மாற்றான காரியங்களில் இருந்து அவர்கள் மாறுகின்ற பொழுது, பிரபஞ்சத்திற்கு எதிரான காரியங்களிலிருந்து அவர்கள் மாறுகின்ற பொழுது, ஆலயம் உள்சென்று கால பைரவனை வணங்கிவிட்டு அதனின்று எழுந்து வந்து பிரபஞ்சத்திற்கு மாற்றான சூழல்களில் ஈடுபடாத பொழுது அவ்வாற்றல் என்பது அவனுக்குள் இருந்து அவனுடைய நிலைதனை மாற்றும் என்பதே உண்மை. அவன் கர்ம வினைகளை வேறறுக்கும் என்பதே உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். மாற்றுநிலை என்று யாம் கொடுத்தது, யாம் உரைத்தது. தன்னுடைய பஞ்ச இந்திரியங்களை அடக்கி ஐந்து எதிரிகளை படிப்படியாக வென்று ஒருவன் ஒருவன் நற்குருவின் ஆலோசனையோடு, இச்சபை போல் நற்சபையின் ஆலோசனையோடு அவன் வணங்கி வாழ்த்தி வருகின்ற பொழுது, அடிபணிவு சரணாகதி நிலையோடு அவன் பிரபஞ்சத்தோடு கலக்கின்ற பொழுது, அவன் சிவத்தை வணங்கினாலும் காலபைரவனை வணங்கினாலும் பரந்தாமனை வணங்கினாலும் சஷ்டி திதி திருவிழா கண்டு அமர்ந்திருக்கின்ற எம்பெருமான் திருமுருகப் பெருமானின் திருவடி தொட்டு வணங்கினாலும் அவன் குலதெய்வ நிலையை வணங்கினாலும் எத்துணை தெய்வங்களை வணங்கினாலும் அவன் அடிபணிவு சரணாகதி நிலையோடு தன்னை தாழ்த்தி கொள்ளாத பொழுது எவ்வினையும் அகலாது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
அது எப்பொழுது அகல்கின்றது? உரைப்பவன் சான்றோர் ஆன்றோன் உரைக்கின்ற உரைபடி கேட்டு அவன் அத்தகைய விளக்கினை ஏற்றி அவன் வணங்குகின்ற பொழுதும் இந்நிலைகளுக்குள்ளெல்லாம் செல்லாது வெளிவந்து வணங்கி நிற்போன் பிரபஞ்சத்தோடு கலந்திருப்போனுக்கு அக்கணமே அவன் வினை அகல்கின்ற அற்புதமான ஆசிகள் பெறுகின்றது. அவ்வாலய வளாகங்களில் இருந்த பொழுதும் ஆலயத்திற்கு சென்று வணங்காத நிலைகளில் இருந்த பொழுதும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஐதீகமாக தொன்று தொட்டு சான்றோர் ஆன்றோர்கள் கூறுகின்ற வழக்கமாக ஏற்றுக்கொண்ட வழக்கம் என்பது குறையல்ல, அது நிறையான நிலையே. தன் மன நிறைவோடு, தன் ஆன்ம ரீதியான மன நிறைவோடு தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகளை ஒருவன் ஆற்றுகின்ற பொழுது கால பைரவன் அவன் கால் பிடித்து வணங்குவான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எவ்வாறு நிகழ்கின்றது? நவகோள்களின் கட்டுப்பாடுகளை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் அற்புதமான பிரபஞ்ச சபை என்று திருமுருகன் உரைத்ததால் அகத்தியன் உரைக்கின்றோம். திருமுருகனின் திருத்தால் பிடிக்கின்ற பொழுதும் சிவபெருமானுடைய அருட்கால்களை பற்றுகின்ற பொழுதும் பிரபஞ்சத்தின் கால்களை பற்றுகின்ற பொழுது நவகோள்கள் தன் பின்னால் இருந்து வேடிக்கை பார்க்கும் என்று அகத்தியன் உரைத்தது போல் எத்தகைய நவகோள்களின் சஞ்சாரங்களையும் வேறு அறுக்கும் ஆற்றல் தமக்குள் உமக்குள் அனைவருக்குள் உள்ளது என்று அகத்தியன் உரைத்து வணங்கி வாழ்த்தி தன்னை தாழ்த்தி ஒருவன் சரணாகதி அடைகின்ற பொழுது எவரொருவரோடும் போட்டியிடாது, பிரபஞ்சத்தோடு போட்டியிடாது அவன் தாழ்ந்து வணங்குகின்ற பொழுது அவனுக்குள் நவக்கிரகங்கள் தஞ்சமடைந்து அவன் சொல் கேட்கும் நவக்கிரகங்கள், அவன் சொல்லினை நவக்கிரகங்கள் கேட்கின்ற பொழுது கால பைரவனுக்கு சிறிது காலம் கூட பணி இல்லை என்று இவனிடம் அகத்தியன் யாம் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு தேய்பிறை அஷ்டமி என்பதும் ஒரு குறைவான நாள் அல்ல, நல்நிறைவு பெற்ற நாள். எத்தகைய நாட்களாக இருந்த பொழுதும், அது பதினைந்து தினங்களாக இருந்த பொழுதும், எத்தினத்திலும் அமர்ந்து எவ்வாலயத்திலும் சென்று வணங்கி வாழ்த்தி சரணாகதி நிலையோடு வருபவனுக்கு என் நாளும் நல்நாட்களே என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். சித்தனே, சிவ சீடர்களே.
அகத்தீசாய நமக.
தன்னடை நல்நடையாய் நல் சிவநடையாய் ஆன்ம ரீதியாக புண்ணிய நடையாய் நடக்கின்ற பொழுது நீர் எவ்வாலய நடைதனையும் உமது கால்கள் வருட வேண்டிய அவசியம் இல்லை என்று அகத்தியன் யாம் உரைத்து ஆற்றலாக வினா நல்வினா, அகத்தியன் கொடுத்த விடையும் நல்விடை, இரண்டுக்கும் இடை இடையில் இருக்கக்கூடிய சூட்சமத்தினை உணர்ந்தோர்களுக்கு இது பெருமகா விடை என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தன்.
அகத்தீசாய நமக. விளக்கமாக அகத்திய பெருமான் சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுக்கிட்டதா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓம் அகத்தீசாய நமக. காப்பி ஓடுங்க என்ன ராஜி.